இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக நே நேற்று தினத்திலே தேவனுடைய நாம மகிமைப்படும்படியாக தேவன் மதுரை பகுதியிலே பலத்த காரியத்தை கர்த்தர் செய்தார். அந்த மண்டபத்துக்குள்ளாக வந்த அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு விடுதலையும் கர்த்தர் கொடுத்தார். தீர்க்க தரிசனமாக பேசினார், நன்மைகளை செய்தார், சுகத்தை கொடுத்தார், ஆரோக்கியத்தை கொடுத்தார். அதில் சில புகைப்படங்களை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். பிரியமானவர்களை, பார்த்தீங்களா? தொடர்ந்து தேவன் பலத்த காரியத்தை செய்துக்கிட்டு இருக்கிறார். உங்களுடைய ஜபத்தை கேட்டு இன்னும் ஜெபம் பண்ணுங்க. என்னுடைய ஊழியத்திற்காக, என்னுடைய போக்குவரத்துக்காக அழைக்கப்படுகிற இடங்களிலே கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தும்படியாக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த நாளிலையும் கூட ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, நெகேமியா எழுதின புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம், நீர் ஒருவரே கர்த்தர், நீ வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளை எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வானசேனை உம்மை பணிந்து கொள்கிறது. அல்லேலூயா. இந்த வானம், பூமி, நீர்நிலைகள் எல்லாவற்றிலும் உள்ள மரம், செடி, கொடிகள், நீர்நிலைகள், மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் அப்படியே விட்டுடல, அவைகளை அவரே காப்பாற்றுகிறாராம். பிரியமானவர்களே, மரம், செடி, கொடி, நீர்நிலைகளில் வாழ்கிற மிருக ஜீவன்கள், காடுகளில் வாழ்கிற மிருக ஜீவன்கள், அவைகளே காப்பாற்றுகிற தேவன் அவருடைய சாயலாய் படைத்திருக்கிற உன்னை காப்பாற்றாமல் போவாரா? உன்னை கைவிட்டுடுவாரா? உன்னை விட்டு விலகி விடுவாரா? ஒருவேளை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி கரம் பிடித்த மனுஷன் உன்னை கைவிட்டுட்டு போயிருக்கலாம். உன்னை கரை சேர்ப்பேன் என்று சொல்லி ஆசையாய் வளர்த்த உன் தாய் தகப்பன் உன்னை விட்டு மறைந்து போயிருக்கலாம். கரை சேர்க்க முடியாதபடிக்கு பல வேளையிலே நீ சோர்ந்து போய் துக்கத்தோடும் துயரத்தோடும், ஐயோ என் வாழ்க்கை யார் கரை சேர்ற்றுவார், ஐயோ என் வாழ்க்கையில யார் எனக்கு அற்புதத்தை செய்வார், என்னை யார் என்னை காப்பாற்றி இந்த உலகத்தில் என்னை வாழ வைப்பார் என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிறையா? அப்படிப்பட்ட நிலைமையில நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அவைகளையே காப்பாற்றின கர்த்தர் நான் என்னுடைய சாயலாகவே உன்னை படைத்திருக்கிறேன். உன்னை காப்பாற்றாமல் போவேனா? உன்னை கரை சேர்க்காமல் போவேனா? உனக்கு அற்புதம் செய்யாமல் போவேனா? உன்னை உண்டாக்கின கர்த்தர் நான், என் சாயலாக உண்டாக்கின கர்த்தர் நான். உன்னை நிச்சயம் காப்பாற்றுவேன், நிச்சயம் உனக்கு நீர் பாய்ச்சுவேன், நிச்சயம் உன்னை ஆசீர்வதித்து நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. நந்தினி என்கிற வார்த்தையை என் காதிலே தொனித்து கொண்டிருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், நந்தினி, கர்த்தர் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதிரும், பயப்படாதிரும் மகளே, பயப்படாதிரும். உன்னை காப்பாற்றி உன்னை கண்மலையின் மேல் வைத்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்தப் போகிறேன் என்று சொல்லி உனக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். வாக்கு கொடுக்கிற தேவன் வாக்கு மாறாதவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். பயப்படாதே என் அன்பு தேவ பிள்ளையே. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற, இன்னுமாய் இந்த சேனலுக்குள்ளாக எப்போ கர்த்தருடைய வார்த்தை வரும் என்று சொல்லி ஆவலோடு கூட எதிர்பார்த்து கூட டெய்லி அணி நேயர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நான் காப்பாற்றுவேன், உங்களை நான் காப்பாற்றுவேன், உங்களை காப்பாற்றி உங்களுடைய வாழ்க்கையை பூத்து குலுங்க செய்வேன். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். பயப்படாதிருங்கள். உன்னை காப்பாற்றுகிற கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். செபிப்போமா? மகா இரக்கம கிருபை நிறைந்த எங்கள் அல்லாண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். எல்லா மிருக ஜீவன்கள், மரச்செடி கொடிகள் எல்லாவற்றையும் காப்பாற்றுகிற தேவன் எங்களை காப்பாற்ற மாட்டேனோ? உன்னை காப்பாற்ற, உன்னை காத்து, உன்னை வழிநடத்தி, உன்னை காப்பாற்றி, உன்னை நடத்த மாட்டேனோ என்று சொல்லி எங்களோடு கூட தெள்ள தெளிவாக பேசியிருக்கிறீங்க. எங்களை காப்பாற்றுகிற ஒரே ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் நீங்கள் மாத்திரம்தான் சாமி. எங்களை காப்பாற்றி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிற சாட்சிகளை உண்டாக்கும். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு அச்சபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி, இயேசுவின் ரத்தம் செய்யும். அன்பாய் கூப்பிட்ட மதுரை மாவட்டத்திலே ஆண்டவரே அழைத்த அன்பு ஊழியர்களுக்காக, ஆண்டவரே அதிகாரிமார்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். வந்த மக்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவர்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் கர்த்தர் கட்டளையிட்டு உயர்த்தும்படியாக செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.